அரசி இல்லை, மாவு இல்லை, உப்பு இல்லை, நல்லமா அப்படின்னு கேட்ட சாமர சம்பத் தசநாயக்க இன்றைக்கு ஜெயிலுக்குள்ளே இருக்கிறார். உங்களுக்கு தெரியும், கடந்த காலம் பாராளுமன்றத்தில் இவர் கத்தினார். அதாவது வடமாகாணத்துக்கு ஜனாதிபதி அவர்கள் சென்று ஊழல் நிறைந்தவர்களுக்கு எதிராக நாங்கள் வழக்கு தொடுப்போம், அவர்களுக்கு தண்டனை வழங்கி கொடுப்போம், நல்லமா என்று கேட்டார். அப்போ அதுக்கு நக்கல் அடிக்கிற மாதிரி சாமர சம்பத் தசநாயக்க சொன்னார், என்னது நல்லமா என்று கேட்கிறாரு. சீனி இல்லை, உப்பு இல்லை, அரிசி இல்லை, நல்லமா அப்படின்னு சொல்லும்போது பிமல் ரத்நாயக் அவர்கள் கதைக்கும் போது, நீங்கள் பற்றி எங்களுக்கு தெரியாதா, உங்களை பற்றி எனக்கு தெரியாதான்னு கேட்குறதுக்கு நீங்கள் பற்றி எங்களுக்கு தெரியாதான்னு கேட்டு அவர் உட்காருங்க அப்படி இப்படின்லாம் சொல்லி வாயெல்லாம் விட்டார். அது மட்டும் இல்லாமல் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவங்க சொன்னாங்க என்றால், ஊழல் தொடர்பான விடயங்கள் உங்கள் மீது இருக்குது, வழக்கு பதிவு செய்வோம். குறிப்பாக பிமல் ரத்நாயக இதை பற்றி பேசினார். அந்த சந்தர்ப்பத்தில் சாமர சம்பத் தசநாயக்க சொன்னாருன்னு சொன்னால், அப்படின்னு சொன்னால் நீங்கள் உடனடியாக அதுக்கு ஆக்ஷன் எடுங்க, அது பழசுபடும் வரைக்கும் இருக்க வேண்டாம், உடனடியாக ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் பழசுபடும் வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா இது 2016ஆம் ஆண்டு பிரச்சனை, இது இந்த வருஷத்துக்கு முதல்ல உள்ள பிரச்சனை அப்படின்னு சொல்லி பழைய பிரச்சனையாக போயிடும். அப்படி ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னால் உடனடியாக ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லி சவால் ஒன்று விட்டார். அந்த சவாலை ஏற்றுக்கொண்ட ஆளும் கட்சியினர் அவருக்கு வழக்கை பதிவு செய்து உள்ளே போட்டு விட்டாங்க. ஒரு வழக்கு விசாரிக்கப்பட்டு திருப்பி ரெண்டாவது வழக்கும் விசாரிக்கப்பட்டு ரெண்டாவது தரம் ஜெயிலுக்குள்ளே போயிருக்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்தில் ஊடகங்கள் போய் கேட்டாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, இந்த அரசாங்கத்துக்கு இதைத்தானே செய்ய தெரியும், வேற என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அவரே சொல்றாரு, அப்படி ஒரு ஊழல் பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க கட்டாயமா வழக்கு பதிவு செய்யுங்கன்னு சொல்றாரு. வழக்கு பதிவு செஞ்சா அரசாங்கத்துக்கு இதுதானே தெரியும் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் அரசியல் விளையாட்டுகள். தண்டனை கொடுத்தா மூக்கால முனையை கொண்டிருக்கிற விஷயம் இதுதான். சரி, அடுத்த பக்கத்துக்கு வந்தோமா இருந்தா இன்றைக்கு விசேடமான ஒரு விடயம் நடந்திருக்கு என்றால், வடமத்திய மாகாணத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சராக இருந்த SM Ranjith அப்படின்னு சொல்றவரும் அவருடைய செயலாளரான சாந்தின்னு சொல்லக்கூடியவங்களும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. இவர்களுக்கு கொழும்பு உயர் நீதிமன்றம் 16 வருடம், விளங்கிட்டா 16 வருடம் கடூழிய சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. எதுக்காகன்னு சொன்னா, கடந்த காலத்துல இந்த எரிபொருள் விற்கிறதுக்காக வேண்டி 20,80,500 ரூபாய் லஞ்சம் பெற்ற ஒரு ஊழல் தொடர்பான ஒரு விடயத்துக்காக வேண்டி இவங்களை உயர்நீதிமன்றம் தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. எனவே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொன்னாங்க தானே, நாங்கள் ஊழலுக்கு எதிராக செயற்படுவோம், ஊழல் செய்தவர்களை பிடிச்சி நாங்கள் அவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுப்போம், அவர்களுக்கு சரியான தகுந்த தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. இதை பற்றியெல்லாம் எந்த அரசியல்வாதியும் பேச மாட்டாங்க. இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சால் மற்ற அரசியல்வாதிகள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அரசாங்கத்துக்கு இதை மட்டும் தான் செய்ய தெரியும், அரெஸ்ட் பண்ண மட்டும்தான் தெரியும், வேற ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. சரியா? ஒன்றும் செய்யலைன்னு சொன்னால் இவங்க வாயால் மட்டும்தான் வடை சுடுவாங்க, இவங்களால ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. செய்தாலும் குற்றம், செய்யலைன்றாலும் குற்றம். அதனால நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் அப்படின்னு சொல்லி படமெல்லாம் காட்டாம ஆக்ஷன் எடுபட்டு கொண்டே இருக்குது, அமைதியாக போய் கொண்டிருக்குது. நீங்கள் எவன் வேணாலும் என்ன வேணாலும் பேசு, நாங்கள் எதையுமே கணக்கெடுக்க மாட்டோம், யார் யாரெல்லாம் குற்றம் செஞ்சீங்களோ அவங்களெல்லாம் நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அந்தந்த தண்டனைகள் வழங்கப்பட்டு கொண்டு வருது. இதுக்கிடையில் ஒரு சின்ன விஷயம் ஒன்று வெளி வந்திருக்கு, என்ன தெரியுமா? அதாவது இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கு பிறகு பிரதமர் பதவி மாற்றம் ஒன்று ஏற்பட போகுது போல இருக்குது. சின்ன விஷயம் ஒன்று கசிஞ்சிருக்குது. அந்த விஷயம் தொடர்பாக உங்களுக்கு பிறகு நான் வழங்கப்படுத்துறேன். அதாவது இப்போ பிரதமராக இருக்கிறது ஹரணி அமரசூரிய அவர்கள். எனவே இந்த தேர்தலுக்கு பின்னால ஒருவேளை பிரதமர் பதவிக்கு பிமல் ரத்நாயக், இப்போ பாராளுமன்றத்தில் சபை முதல்வராக இருக்கிற பிமல் ரத்நாயக் அவர்கள் பிரதமராக வரலாம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று வந்திருக்குது. எனவே இது வந்த ஒரு சின்ன ஒரு செய்தி, ஒரு சின்ன கசிவு, அதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறேன். உங்களுக்கு இது தொடர்பான கருத்துக்கள் ஏதாவது இருக்குதா? கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கொள்றேன். ஓகேவா?